இப்போ இலக்கியம் என்ன செய்யுன்னு கேட்டாரு, அதை மட்டும் சொல்லி மதிய சாப்பாட்டுக்கு நம்ம போகலாம். ஆஹ் நம் சாரதியை போல் இருக்கிற ஒரு பையன் சுதர்சனம் அம்மா, எனக்கு தான் அடிக்கடி பேர் மறந்து வரையாமா, அவங்க அப்பா பேருமே சாரதி. சரி, இதே மாதிரி ஒரு சுதர்சன் ஒரு பையன் அந்தியூர் பக்கம் வாழ்கிறான். படிப்பை விடவும் உனக்கு ஆடு மேய்ப்பதில் பிரியம் அதிகம். மேய்ச்சல் நில வாழ்க்கையில் இருந்தவர்களுக்கு ஆடு மேய்ப்பது என்பது அவ்வளவு பிரியமான செயல்தான். அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிற போது அடிக்கடி அங்கே வந்து போகிற வீரப்பனை பற்றி இந்த சிறுவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். வீரப்பனுடைய சாகசம், வீரப்பனுடைய அந்த மீசை, வீரப்பன் நினைத்தால் எந்த போலீஸையும் சுட்டுக் கொன்று விடுவான், வீரப்பன் என்றால் மூன்று மாநில போலீசும் அஞ்சி நடுங்கும் என்று வீரப்பனுடைய பிம்பம் என்பது அவனுக்குள்ளே நிறைய படிந்து போய், போனால் வீரப்பனோடு போக வேண்டும், வாழ்ந்தாலும் வீரப்பனோடு, வீழ்ந்தாலும் வீரப்பனோடு என்று முடிவெடுத்து ஒரு நாள் வீரப்பனை தேடி காட்டுக்குள் போய்விட்டான். சின்ன பையன் ஒருவன் காட்டுக்குள் தன்னை தேடி வருவதை கண்ட வீரப்பன் எப்படி வழிமாறி இந்த சின்ன பையன் காட்டுக்குள் வந்தான் என்று கேட்கிறான். உங்களை தேடித்தான் வந்தேன், இருந்தால் நான் உங்களோடு தான் இருப்பேன் என்கிறான். வேறு வழியே இல்லாமல் வீரப்பன் அவரை ஏற்றுக்கொள்கிறார். ஒரு நான்கைந்து ஆண்டு வீரப்பனோடு பல காட்டுக்கு போகிறார். இந்த நான்கைந்து ஆண்டுகளில் தமிழ்நாடு, கேரள, கர்நாடக வனப்பகுதியில் இருக்கிற காடுகளிலெல்லாம் வீரப்பனோடு போகிறார். வீரப்பன் எப்படி காடுகளை கையாளுகிறார் என்பதை இவர் கற்றுக்கொள்கிறார். குறிப்பாக போகும் இடமெல்லாம் அரிசி வாங்க வேண்டும். ரேஷன் அரிசி வீரப்பனுக்கு அதிகமாக பிடிக்கும். ரேஷன் அரிசியை கொண்டு போய் காட்டுக்குள் வந்தால் வீரப்பனை விட யானைகளுக்கு அதிகம் பிடிக்கும். யானையை எப்படி ஏமாற்றுவது என்று வீரப்பனுக்கு மட்டும்தான் தெரியும். உலகத்திலே வீரப்பன் ஒரு புத்தகம் எழுதியிருந்தால் அந்த புத்தகத்துக்கு நிகராக காட்டை பற்றி எவனும் எழுதியிருக்க முடியும். ஆமா, வீரப்பனுக்கு இந்த காட்டுக்கும் இருக்கிற உறவு என்பது ஒரு சாதாரண உறவு அல்ல. ஒரு யானையை ஏமாற்றுகிற அறிவு வீரப்பனுக்கு இருக்கிறது. எத்தனை அடி ஆழத்தில் குழி தோண்டி ரேசன் அரிசியை புரைத்து வைத்து எந்த செடியை மேலே வைத்து பிறகு மண்ணை போட்டு மூடினால் யானைக்கு தெரியாது என்று உணர்ந்து பல பக்கம் அரிசியை புதைத்து வைக்கிற வேலையை அந்த சிறுவன் தான் செய்தான். சமையல் ஆக்கணும், மூணு நேரம் சமையல் பண்ணணும், காட்டுக்குள் புகை வராமல் சமையல் செய்ய வேண்டும். அதுவும் வாழ்க்கையில் ஒரு பகுதி தானே. இருபத்தி ஐந்து பேர் கூட சுத்துறாங்க, மூணு பேரும் சாப்பிடணும். புகை வந்தால் வெளியே இருக்கிற போலீஸ்காரனுக்கு தெரியும். புகை வராமல் எப்படி சமைப்பது, எந்த விறகை பயன்படுத்துவது என்கிற நுட்பம் தெரிந்த ஒரே ஒருவன் உலகத்தில் வீரப்பன்.
மறந்துடாதீங்க. ஒரு சமூக விரோதி, ஒரு கொள்ளைக்காரன் தான். ஆனாலும் கொள்ளைக்காரனுக்குள் இருக்கிற சாகசம் குழந்தைகளுக்கு பிடித்து போயிருக்கிறது என்பதையும் நாம் சேர்ந்து பார்க்க வேண்டும். அவன் ஐந்து வருடம் இருந்ததுக்கு பிறகு அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா ஆட்சியில் வீரப்பனை எப்படியும் போட்டு தள்ள வேண்டும், நமது ஆட்சியில் அது நடந்தே தீர வேண்டும் என்று ஜெயலலிதா முடிவெடுத்த பிறகு உங்களுக்கு ஒரு பொது மன்னிப்பு தருகிறேன் என்று ஒரு வாக்குறுதியை தருகிறார். நீங்களெல்லாம் சரணடைந்து விட்டால் உங்களுக்கு ஒரு பொது மன்னிப்பு தருகிறேன் வாங்கன்னு கூப்பிடுறாங்க வீரப்பன். நம்ம யானைகளை ஏமாற்ற தெரிந்த பெரிய வீரப்பனுக்கு யானை போல் இருக்கிற ஒரு சின்ன பெண்மணி ஏமாற்ற தெரியாதா என்ன? நாம் ஏமாந்து விடக்கூடாது சொல்லி யாரை அனுப்பலாம் முதல்னு பார்க்கிறார். கொஞ்சம் அதுக்குள்ள வெவ்வேறு வேலைகளை செஞ்சுட்டு, சரி என்னுடைய அண்ணன் இப்போது வந்து ரொம்ப முடியாம இருக்கிறாரு, சர்க்கரை கொஞ்சம் அதிகமா இருக்குது, அவரை வெளியே போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு தேர்வு பண்ணதுல சின்ன பையன், இந்த சின்ன பையன் சுதர்சன் மாதிரி ஒரு பையன் வெளியே போனான். அவன் போய் இனியாவது படிக்கட்டும்னு முடிவு பண்ணி அவனையும் சேர்த்து கொஞ்சம் பேரை பொது மன்னிப்புக்காக அனுப்பிவிடுகிறான். பொது மன்னிப்பு என்றால் என்ன? சரணடைவது. சரணடைந்ததும் அவர்களை உள்ளே வைத்து விட்டு கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துகிறார்கள். நீதிமன்றத்தில் நிறுத்தியதும் நீதிபதி சொல்லுகிறார், இவர்கள் மீது என்ன குற்றம்? இதுதான் குற்றம் சொல்றான். அடடா, இவர்கள் மூன்று மாநில போலீஸ் தேடுகிற கைதிகள், மூன்று மாநிலங்களிலும் இவர் மீது பல வழக்குகள் இருக்கிறது. ஆக இவர்களை பொது மன்னிப்பு தர முடியாது, இவர்கள் அனைவரும் சாகும் வரை சிறையிலிருந்து சாகட்டும், ஆயுள் தண்டனை சொல்லிட்டார். சின்ன பையனை காட்டுகிறார்கள் நீதிபதி இடத்திலே. இவன் இருப்பதிலேயே சின்ன பையன், இவன் உள்ளே வந்து ஐந்து வருடங்கள் ஆச்சு, எட்டாவது படிக்கும்போது ஓடி வந்துட்டான். இவனை என்ன செய்வது என்று நீதிபதிக்கு கேட்டபோது, இவன் எட்டு வயசிலேயே ஓடி இருக்கிறான் என்றால் இவனை எக்காரணத்தை கொண்டு வாழ வைக்க முடியாது, இவனும் சிறைக்குள் ஆயுள் வரையிலும் இருந்து சாகட்டும் என்று தீர்ப்பு கொடுத்தார். உள்ளே அவர்கள் கோயம்புத்தூர் செயலில் இருக்கார். ரொம்ப நாள் உள்ளே இருக்கிறான். நாம் உள்ளே சிறைக்குள்ளேயே தான் இருந்து சாக வேண்டும், சாகும் வரை சிறைக்குள் தான் இருப்போம் என்று தெரிந்து கொண்டு வாழ்வது எவ்வளவு துயரம் என்று நமக்கு சொல்ல மாலி சொல்ல முடியாத துயரம். ஒரு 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 ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மிகச் சோர்வாக, ஆனாலும் சில நேரங்களில் நல்ல பையனாகவும் இருக்கிற இந்த பையன் ஒரு நல்ல பையன்தான், இவன் ஏதோ ஒரு ஒரு ஆர்வ கோளாறால் தான் இப்படி கொண்டு வந்து அகப்பட்டு விட்டான் என்று நினைத்த ஜெயிலர் ஒருவர் சில காகிதங்களை செராக்ஸ் எடுக்கிறான். புத்தகங்களிலே இருந்து கிழிக்கப்பட்ட காகிதங்கள் அவை, முழு புத்தகங்கள் அல்ல. முழு புத்தகங்களை சிறைக்குள் கொண்டு செல்ல முடியவில்லை. சில பக்கங்களை மட்டும் கிழித்து அந்த பக்கங்களை செராக்ஸ் எடுத்த அந்த பக்கங்களை தன்னுடைய பாக்கெட் வைத்து விட்டு ஒரு முறை அவரோடு பேசுகிறார். நீ சின்ன பையன், கொஞ்சம் படிப்பியான்னு. ஐயா படிக்கிறதே மறந்துட்டியான்னா. இல்லை இப்ப படிப்பியான்னு. எழுத்துக்கூட்டி படிப்பான்னா. சரி, எழுத்துக்கூட்டி எதையாவது படி. நீ பார்த்த காட்டுக்கும் இனி படிக்க போகிற காட்டுக்கும் ஒரு வேறுபாடு தெரியும். காடு யாருடையது என்று தெரியும் சொல்லி சிவப்பிலிருந்து சில காகிதங்களை தருகிறார். பையன் அந்த காகிதங்களை வாங்கி அவன் சோப்பில் வைத்து விட்டு அவனுடைய கொட்டடைக்கு போய் அதை நீவி அங்கே வைத்து விட்டால் மெல்ல மெல்ல படிக்கிறான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறான், ஒரே மாதிரி படிக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் உட்கார்ந்து அவன் முழுசாக ஒரு கட்டுரையை படிக்கிறான். ஒரு கட்டுரையை படித்தவன் ஜெயிலர் கொடுத்திருக்கிற சின்னத்தில் ஒரு இரண்டு மூன்று கட்டுரையும் படித்து முடித்து விடுகிறான். படித்து முடித்ததும் அவனுக்குள் ஒரு மாற்றம் வருகிறது. நான் வேறு, ஆயுள் முழுக்க சிறைக்குள் கிடந்து சாக பிறந்தவன் அல்ல நான், எதையோ சாதிக்க பிறந்தவன் என்று முடிவெடுக்கிறான். மூன்று கட்டுரைகள். மூன்று கட்டுரைகள் எடுத்த முடிவை ஒரு பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தி தான் நிறைய படிக்க வேண்டும், நிறைய செய்ய வேண்டும், எனக்குள்ளும் படைப்பாற்றல் இருக்கிறது, நான் நாடகம் எழுதுவேன், நான் நடிப்பேன், சிறைக்குள்ளேயே நாடகம் போடுவேன் என்றெல்லாம் பெரிய ஒரு முடிவெடுத்து இப்படி ஒரு மூன்று பக்க கட்டுரை என்னுடைய மனசை முழுசாக மாற்றி சிறைக்குள் இருக்கிறவன் வாழ்க்கையை இவ்வளவு மாற்றி இருக்கிறதே, இந்த புத்தகத்துக்கு பெயர் என்ன என்று மேலே தேடுகிறான். அந்த புத்தகத்தின் பெயர் உயிர் புதையல். கீழே உயிர் புதையலை எழுதியிருக்கிற எழுத்தாளன் யார் என்று தொலாவுகிறான். பிறகுதான் தெரிகிறது கோவை சதாசிவம் என்று. நிறைய நாடகம், நல்ல பேர் எடுக்கிறான், நிறைய விழிப்புணர்வு நாடகம், நிறைய புத்தகங்கள், உள்ளே கிடைக்கிற புத்தகங்களை எல்லாம் படித்து சிறையில் ஒரு நல்ல பையனாக இருக்கும் போது நிறைய அவருடைய கிட்டத்தட்ட வீரப்பனை சுட்டு வீழ்த்திய பிறகு வீரப்பன் சேர்த்து வைத்திருக்கிற எல்லா காசையும் வெளியே செலவழித்து முதலில் இவர்கள் ஜாமீன் எடுக்கிறார்கள். ஜாமீன் எடுப்பதற்கே அவ்வளவு செலவு, அவர்களுக்கு சிறை தண்டனை அப்படியே இருக்கும். ஜாமீன் எடுப்பதற்கே அவ்வளவு செலவு செய்து ஜாமீன் எடுக்கிறார்கள். வீரப்பன் இப்போது உயிரோடு இல்லை, வீரப்பன் வஞ்சகமாய் கொல்லப்பட்டார். சிறையில் எடுத்து கீழே வந்த பிறகு சிறைக்குள்ளேயே பல நாடகங்கள் போட்டு சிறைக்குள்ளேயே பல கைதிகளுக்கும் இந்த மூன்று கட்டுரைகளை கொடுத்து கொடுத்து படிக்க வைத்து சிறை கைதிகளை எல்லாம் மாற்றி ஒரு நாடக குழுவை உருவாக்கி இலக்கிய முற்றத்தை உருவாக்கி தினமும் இலக்கிய முற்றங்கள், தினமும் கவிதைகள், தினமும் கதைகள், தினமும் நாடகங்கள் என்று அவன் மனசை பக்குவப்படுத்தி இலக்கியம் அவர்களை நிறைய பக்குவப்படுத்தி இருந்தது. ஜாமீனில் வந்தவர்கள் நிரந்தரமாக வெளியே தங்குவதற்கான எல்லா நல்ல வாய்ப்பையும் பெற்றிருக்கிறார்கள். இப்போது அந்த சிறுவன் சற்றேறக்குறைய நாற்பது வயசை நெருங்குகிற சிறுவன், அவன் பெயர் அன்புராஜ். அவன் ஒரு இயற்கை அங்காடி வைத்து அந்தியூர் என்கிற இடத்தில் பழங்குடியின மக்களின் வாழ்க்கைக்காக, எந்த பழங்குடியின மக்களை நாம் வஞ்சித்தோமோ அந்த பழங்குடியின மக்களின் வாழ்க்கையினுடைய உயர்வுக்காக நஞ்சில்லா உணவை நம் மக்களுக்கு தருவதாக நல்ல பல பணிகளை செய்திருக்கிறான். இலக்கியம் எல்லாவற்றையும் மடைமாற்றும், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லும். சிறுபான்மையினருக்கும் சரி, பெண்ணியத்துக்கும் சரி, தலித்தியக்கும் சரி, நாம் பேசியிருக்கிற தலித்தியம், நாம் பேசியிருக்கிற பெண்ணியம், நாம் பேசியிருக்கிற சிறுபான்மை என்று எல்லா மக்களுக்குமான விடிவை இலக்கியங்கள் தரும். இலக்கியங்களை நோக்கி முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.